ஏழு மாத ஊதிய நிலுவைத் தொகை மற்றும் தீபாவளி முன்பணம் வராமல் தவிக்கும் பாரதியார் பல்கலைக்கழக தற்காலிக ஊழியர்கள். நிதி இல்லை, எப்படி கொடுக்க முடியும்? பொறுப்பு துணைவேந்தர் அளித்த அலட்சிய பதில். உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அறிவிப்பு. கோவை வடவள்ளி அருகே உள்ள பாரதியார் பல்கலைக்கழகத்தின் ஒப்பந்த தொழிலாளர்கள் ஏழு மாத கால ஊதிய நிலுவைத் தொகை மற்றும் தீபாவளி முன்பணம் வழங்காத நிர்வாகத்தை கண்டித்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக ஒருமனதாக நிறைவேற்றிய தீர்மானம். கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தின் தொழிலாளர் சங்கம் சார்பில் கடந்த இருபத்தாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பாரதியார் பல்கலைக்கழகத்தின் தொழிலாளர்களுக்கு சட்டப்படி நியாயமான பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பதிவாளரும் கடிதம் கொடுத்ததாகவும் அதை நிறைவேற்றுவதாக வாக்குறுதி அளித்தார் என்றும், இருபத்தி ஆறு ஒன்பது இருபத்தி ஐந்து அன்றும் ஏழு மாத நிலுவைத் தொகை மற்றும் பல்கலைக்கழகத்தின் நிதிக்குழு மற்றும் ஆட்சிக்குழு அன்றைய உயர்கல்வித்துறை செயலாளர் ஒப்புதல் அளித்தும் பொங்கல் சிறப்பு நிதி ஊதியம் ஆயிரம் கொடுக்காமல் கேவலமாக வஞ்சித்து வருவதாகவும் தெரிவித்தார்கள். இதுகுறித்து துணைவேந்தர் பதிலாளரிடம் தெரிவித்தும் எந்தவிதமான நடவடிக்கை இதுவரை எடுக்கவில்லை என்றும், தொடர்ந்து தொழிலாளர் விரோத செயலை இந்த பல்கலைக்கழகத்தில் நடைபெற்று வருகிறது எனவும், இதுகுறித்து தொழிற்சங்கம் பலமுறை பல்கலைக்கழகத்த நிர்வாகத்திடம் முறையிட்டும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்றும், குறிப்பாக இப்பொழுது முழுநேர பதிவாளர் ராஜவேல் அவர்கள் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக பேசும்போது ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமைக்குள் உங்களது முக்கிய கோரிக்கையான பொங்கல் ஊதியம், நிலுவைத் தொகை, தீபாவளி முன்பணம் ஆகிய நியாயமான கோரிக்கைகள் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்தார். அதை நம்பி தொழிலாளர்களும் காத்திருந்ததாகவும், அன்று வந்த சுற்றறிக்கையில் நிரந்தர பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மட்டுமே ரூபாய் இருபதாயிரம் தீபாவளி பண்டிகை முன்பணம் கொடுக்கப்படும் என்றும், இதனை பல்கலைக்கழக இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து அனுப்புங்கள் என்றும், வருகிற பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதிக்குள் அனுப்புமாறு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாகவும், இது தொழிலாளர்களை ஏமாற்றும் செயலாகும். தொழிலாளர்கள் முறைப்படி பதிவாளரிடம் கடிதம் கொடுத்தும் அவர் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதற்கு சான்று என்றவர்கள் இன்று பல்கலைக்கழக துணைவேந்தர் பொறுப்புக்குழு உறுப்பினரிடம் பேசிய போது நிதி இல்லை, எப்படி கொடுக்க முடியும் என்று அலட்சியமாக கூறியதாகவும், அதற்கு அவர்களுக்கு ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு மட்டுமே இருபதாயிரம் சம்பளம் கொடுக்க முடியவில்லை என்றால் எப்படி நிரந்தர தொழிலாளர்களுக்கு கொடுக்க முடிகிறது என்ற கேள்வி எழுப்பியதாக தெரிவித்தார்கள். அதற்கு பொறுப்பு துணை பதிவாளர் என்று எனக்கு ஒன்றும் தெரியாது, செயலாளருக்கு மட்டும்தான் தெரியும் என்றும் அவர்தான் அதற்கு பொறுப்பு என்றும் தெரிவித்ததாக கூறிய ஒப்பந்த தொழிலாளர்கள், பாரதியார் பல்கலைக்கழகம் எப்படியாவது தமிழக முதல்வரை நல்லாட்சிக்கு கெட்ட பெயரை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று செயல்பட்டு வருவதாகவும், அதில் குறிப்பதாக நிதி அலுவலக அலுவலர்கள் தமிழக அரசு வழங்க அரசாணை பிறப்பித்தும் அதனை படிக்காமல் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். அவர்கள் எதற்கெடுத்தாலும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு மட்டும் நிதி இல்லை என்று கூறும் அவர்களுக்கு அவர்களுக்கு மட்டும் எப்படி நிதி உள்ளது என்று தெரியவில்லை என கேள்வி எழுப்பினார். இது பல்கலைக்கழகமா அல்லது தொழிலாளருக்கு விரோதம் செய்யும் கழகமா? சந்தேகம் எழுவதாக கூறியவர்கள் தொழிலாளர்களின் சட்டப்படி நியாயப்படியான கோரிக்கையை வலியுறுத்தி அவசர பொதுக்குழுவில் முடிவு செய்து வருகிற வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று உள்ளிருப்பு போராட்டம் ஈடுபட போவதாக ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றி உள்ளதாக தெரிவித்தனர்.
செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை மாற்ற வேண்டும் என்று பலமுறை நிர்வாகத்திடம் பதிவாளரிடம் சொல்லியும் அவரும் நடவடிக்கை எடுக்கவில்லை.
உங்கள் பேர்லாம் சொல்லுங்கள்.
அவர் அங்கே பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லணும்னா D R Kanagaraj, A S O Sadasivam, D O telephone அவர் வந்து மோகன்ராஜ், இவங்கெல்லாம் வந்து இந்த அத்துக்கூலிகளுக்கு நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு எல்லாம் பேசுகிறாரு. இது அங்குள்ள தோழர்கள் எங்களுக்கு சொல்கிறாங்க. அப்படி என்றால் தொழிலாளர்களை ஒரு மனிதனாக கூட மதிக்க முடியாத நிலை, சமூக நீதி இல்லாத நிலை இங்கு நிலவி கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இங்குள்ள அனைவரையும் ஆண்டான் அடிமை போல் நடத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதனால் இந்த பொதுக்குழுவில் வருகிற பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அன்று மா மாலை ஐந்து மணி முதல் உள்ளிருப்பு போராட்டம் நடத்துவது என்று பொதுக்குழுவால் தீர்மானிக்கப்படுகிறது. அதனை ஊடகத்திற்காக தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
நான் முதலமைச்சர் அறிவிச்சது கொடுக்காம அதுக்கு நீங்கள் சொல்லுங்க.
அதாவது பொங்கல் போனஸ் ஒரு ஆயிரம் ரூபா தான், அது தொழிலாளி கொடுங்கன்னு முதலமைச்சர் அறிவிச்சிட்டாரு. ஜனவரி இருபத்தஞ்சில் அது கன்வீனர் ஒப்புதல் கொடுத்துட்டாரு. ஆனால் இங்கே உள்ளவங்க செய்யறது இல்லைன்னா இந்த ஆட்சிக்கு கெட்ட வேற கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இதை வந்து செய்கிறாங்க. இதை வந்து இந்த ஊடகத்தின் வாயிலாக இந்த சங்கம் கொண்டு வருது. மாண்புமிகு முதல்வரின் நல்லாட்சிக்கு கெட்ட பெயரை கொண்டு வரணும்னு செய்கிறாங்க.
எது இது எந்த நிர்வாகமாக பண்ணுவீங்க?
பல்கலைக்கழக நிர்வாகம் தான், நிதி அலுவலகம். நிதி அலுவலர் ஜிஓ படிக்க தெரியலைங்கிறாருங்க. ஒரு அரசாணையை படிக்க தெரியாத எப்படிங்க ஜிஓ ஒரு நிதி அலுவலராக இருக்க முடியும்? தகுதி வாய்ந்த அலுவலர்கள் அலுவலகத்தில் கிடையாது, நிதி அலுவலகத்தில் கிடையவே கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய கன்வீனர் கமிட்டி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு என்ன அரியர் வரும் அதை வந்து கால்குலேஷன் போட்டு கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்படி என்றால் இங்குள்ள பதிவாளர் அலுவலகங்கள் இருக்குது, நிதி அலுவலகங்கள் எதற்காக இருக்குது, யாருக்காக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது? கோரிக்கையை கொண்டு போபவர்களே எல்லாம் கணக்கு போட்டு கொடுத்து விட்டால் உங்களுக்கு என்ன வேலை? அப்படி என்றால் அந்த பணி தெரியாதவர்களை அங்கே வைத்துக்கொண்டு தடுமாறி கொண்டு இருக்கிறார்கள். பல்கலைக்கழக நிர்வாகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதெல்லாம் நீங்கள் என்னென்ன பண்ண போறீங்க இப்போ?
நாங்கள் சட்டப்படியான உள்ளிருப்பு போராட்டத்தை வெள்ளிக்கிழமை மாலை பத்து மணி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வெள்ளிக்கிழமை மாலை வந்து நாங்கள் தொடங்குறோம். இதை மா மாண்புமிகு முதலமைச்சரின் கவனத்திற்கு செல்லும் வரை எங்களது போராட்டம் தொடரும்.